DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் நம்ம ஒரு ஆலயத்தினுடைய முருகப்பெருமான் திருவடிவம் எப்படி அந்த ஆலயங்களில் பிரதிஷ்டை ஆனது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமான் மூன்று திருவடிவங்களை இந்த சில்பா சில்பிங்கிற ஸ்தபதி தன்னை வடிக்கணும்னு ஆசைப்பட்டான். அந்த மூணும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு அந்த முருகப்பெருமான் ஒரு உத்தரவு கொடுத்துருக்கான். ஒரே மாதிரி மூன்று சிற்பத்தை பண்ணினவர் சில்பா சில்பிங்கிற ஸ்தபதி. ரொம்ப முருகனுடைய பரம அருளை பெற்றவர். இது முழுக்க முழுக்க செவிவழி கதை. இது எல்லா பெரிய டாக்குமெண்டேஷனில் நம்ம எதிர்பார்க்க முடியாது இந்த நிகழ்வுகளை. இந்த ஆலயத்தினுடைய தலபுராணத்தில் இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இது சிக்கல் செஞ்சு முடித்த உடனே அதே போல இன்னொரு சிற்பத்தை முருகனுடைய உத்தரவுப்படி தயார் பண்றார் சில்பா சில்பி. அது தயார் பண்ணி முடித்த அதே வேளையில் காஞ்சிரங்குடிங்கிற கிராமத்தில் இருக்கிற மக்கள், எங்கள் ஊரில் சௌந்தரேஸ்வரர் ஈஸ்வரன் இருக்கார், ஆனந்தவள்ளிங்கிற அம்பாள் இருக்கா, ஆனால் முருகன் இல்லைன்னு போய் சொல்கிறாங்க சிற்றரசன் முத்தரசன் கிட்ட. அவன் ஸ்தபதிட்ட சொல்கிறான், ஸ்தபதி ரெடியாக இருக்குங்கிற வந்து பார்க்குறான். இந்த சிலை அத்தனை தத்ரூபமாக காணப்படுகிறது அந்த விக்கிரகம். இது புறப்பட்டு போயிடுமோன்னு பயமாக இருக்குன்னு சொல்கிறான். நீ ரொம்ப உன்னை பற்றி கற்பனை பண்ணிக்கிறேன்னு முத்தரசன் சொல்கிறான். கண்ணு திறக்க வேண்டிய வேலை, அந்த சிற்பத்தை அந்த விக்கிரகத்தை கோவிலுக்கு கொண்டு வந்தாச்சு. ஒரு மண்டபம் போட்டு கண்ணை திறக்க போகிறான். இந்த கண் திறக்கிற நிகழ்வு அத்தனை முக்கியமானது, அத்தனை முக்கியமானது. அந்த கண்ணை திறக்கிற போது அந்த முருகன் விக்கிரகம் இருக்கு பார்த்தீங்களா, ஆறுமுகன் மயில் மேலே இருக்கான் இல்லையா, இந்த கண்ணை திறக்கிற போது அந்த முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிற மயில் தனது தோகைகளை விரிக்கிறதா. யோசிச்சு பாருங்க, சிலா விக்கிரகம், கல்லால் ஆன மயில். ஒரு கல்லுக்கும் சக்தி உண்டு அப்படின்னு நம்ம நம்புறது தான் நமது சனாதன தர்மம். என்ன காரணம்? அந்த கல்லுக்கு சகலவிதமான பூஜைகளை பண்ணி வழிபாடுகளை பண்ணி ஒரு சக்தியை நாம் உருமாற்றம் செய்கிறோம். ஒரு கோவிலில் இருக்கிற கல் எப்படி நமக்கு அருளுகிறது? மயிலாப்பூர் போகிறோம், கற்பகாம்பாள் அப்படிங்கிறோம்.
இந்த அம்பாளுக்கு முன்னாடி கண்ணீர் விட்டு பிரார்த்திக்கிறவர்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஏம்மா அது கல்லுமா, இங்கே வந்து கண்ணீர் விடுறீங்களேன்னு கேட்க முடியுமா? அந்த கல்லுக்குள்ளும் சக்தி காணப்படுகிறது. பராசக்தி ஆவிர்வதித்திருக்கிறாள். அதே போல இந்த சில்பா சிற்பி வடிச்ச அந்த மயில் தோகை விரிக்கிறது. அங்க இருக்கிற பக்தர்கள் அத்தனை பேரும் பதற்றப்படுகிறார்கள். அந்த சிற்பியிட சொல்றாங்க, சிற்பி இது பறந்துரும் போல இருக்கு, பறந்துரும் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. இதைத்தான் முதல்ல சொன்னார். இந்த ராஜாவை பார்க்கறான். யார்? முத்தரசரை பார்க்கறான். முத்தரசா, இது கிளம்பிடும் போல இருக்கு இந்த மயில், அதனால ஒரு சங்கிலி போட்டு கட்டிடு அப்படிங்கிற அந்த சமயத்தில். அப்பவும் சொல்றான், என்ன சிற்பி சங்கிலி போட்டு கட்டுறதாவது என்ன கதை விடுற அப்படிங்கிறான். யாரு? முத்தரசன். இவர் அடிக்கிறார், கண்ணை திறக்கிறதுக்கு அப்படி கொண்டு போறார். கண்ணு திறந்தாயிற்று, அப்படியே கிளம்புறது. இந்த மயில் மேலே போறது, முருகப்பெருமானோட மேலே போறது, அப்படியே போறது, அந்தரத்தில் போயின்னு இருக்கு. அந்த பக்தர்கள் அத்தனை பேரும் ஓடுகிறார்கள். முருகா கீழே இறங்கிடு, முருகா கீழே இறங்கிடு அப்படின்னு பின்னாடி ஓடுறாங்க. ராஜா ஆச்சரியத்தோடு பார்க்கிறான். சபதி என்ன பண்றார்? தங்கிட்ட இருக்கிற உளி இருக்கு இல்லையா, அந்த உளி அப்படியே மேலே வீசுகிறார். மயில் மேலே பட்டு அந்த மயில் அப்படியே கீழே இறங்குறது, நிற்கிறது. இந்த உளி பட்ட காரணத்தினால அந்த மயிலோட ஒரு பகுதி பின்னமாகிறது. உடனே இந்த சிற்பி பதபதச்சு போய், முருகா எத்தகைய காரியத்தை நானே பண்ணிட்டேன், நான் வடிச்ச இந்த விக்கிரகத்திற்கு நானே ஒரு பின்னத்தை ஏற்படுத்திட்டேனே, முருகா என்னை மன்னிச்சுடு, இது சரியாகணும்னு பிரார்த்தனை பண்ண உடனே அடுத்த வினாடி அந்த பின்னம் சரியாகிறது. சரியாகிறது. இது பறக்கிற போது அந்த முத்தரசன் எட்டிப்பிடி எட்டிப்பிடின்னு கத்துறானா. எட்டி பிடிக்கலாம், அந்த மயிலை பிடிக்கணுங்கிறதுக்காக எட்டிப்பிடி எட்டிப்பிடின்னு அந்த ராஜா சொன்னது. அந்த ஊருடைய பெயர் எட்டிப்பிடி என்று அழைக்கப்பட்டு பின்னாட்களில் எட்டுக்குடி ஆனது. காஞ்சிரங்குடி பழைய பெயர். எட்டி பிடிச்ச காரணத்தினால, அந்த மயில் பறந்து கொண்டிருந்த காரணத்தினால எட்டிப்பிடின்னு சொன்னதுனால எட்டுக்குடி. இது இங்கே பிரதிஷ்டை ஆயாச்சு, முடிஞ்சு போச்சு. ராஜா என்ன பண்றான்? முத்தரசன் இந்த சிற்பியை தன்னுடைய அரண்மனைக்கு வரவழைக்கிறான். முதல்ல என்னாச்சு? சிக்கல்ல முருகப்பெருமான் திருவடிவத்தை வடித்த போது தன்னை பாராட்டுவதற்காக அழைக்கிறான், தனக்கு வெகுமதி தருவதற்காக அழைக்கிறான்னு சொல்லிட்டு போய் கட்டவிரல் போயிடுது. அதை மீறி அடுத்த சிற்பத்தை பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போறானோன்னு ஒரு பயம் சிற்பிக்குள்ள. ஆனால் ஊரில் இருக்கிற மக்கள் அத்தனை பேர் என்ன சொல்கிறாங்க? கவலைப்படாத சிற்பி, உனக்கு உண்மையிலேயே ஒரு கௌரவம் பண்ணுறதுக்காக தான் கூப்பிடுறான். நீ இத்தனை அற்புதமான சிற்பத்தை பண்ணியிருக்கியே, உன்னுடைய சிற்பமே அந்தரத்தில் பறக்க துவங்குகிறதே, அந்த மயிலே தோகையை விரித்து பறக்கிறதுன்னா நீ வடித்தது கல்லாலான சிற்பம் அல்ல, சாட்சாத் அந்த முருகப்பெருமானையே எங்கள் கண்களுக்கு நேர கொண்டு வந்திருக்க, கவலைப்படாத அப்படின்னு எல்லாம் சொன்ன காரணத்தினால அரண்மனைக்கு போற.
இந்த அரண்மனைக்கு போன உடனே அரண்மனையில் நிற்கிறார். தனக்கு ராஜா என்ன செய்ய போறான்னு பார்த்துட்டு இருக்கார். அங்கே இருக்கிற மக்கள் அத்தனை பேருமே, அங்கே இருக்கக்கூடிய மந்திரிமார்கள் அத்தனை பேருமே காத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்னா, இவங்க எல்லாருமே சிக்கல் விக்கிரகத்தையும் பார்த்துருக்காங்க, இந்த எட்டுக்குடி விக்கிரகத்தையும் பார்த்துருக்காங்க. இது போன்ற ஒரு சிற்பத்தை எந்த சிற்பியும் இதற்கு முன்னால் எந்த திருத்தலத்திலும் வடித்ததில்லை அப்படிங்கிறது அவங்க அத்தனை பேருக்குமே தெரிகிறது. யாருக்குமே இல்லாத ஒரு திறமை ஒருத்தர்கிட்ட இருக்கு அப்படின்னா அவரை இந்த உலகமே கொண்டாடும். நம்ம எவ்வளவோ விஞ்ஞான கண்டுபிடிப்புகளில் எத்தனையோ இன்வென்ஷனில் நம்ம பார்த்துருக்கோம். யாருக்குமே இல்லாத ஒரு சக்தி, எல்லாருமே படிச்சிருப்பாங்க. ஆனால் ஒருத்தனுக்கு மட்டும் ஒரு சக்தி இருக்கும். அவன் ஏதோ ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிருப்பான், ஏதோ ஒரு நோய்க்கு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருப்பான். அவனை எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க? உலகத்தில் அத்தனை பேரும் அவனை வித்தியாசமாக ஒரு உயர்ந்த நிலையில் வச்சு பார்ப்பாங்க. நம்ம பார்த்துருக்கோம். அதுபோல் இந்த சில்பா சிற்பி, எத்தனையோ சிற்பிகள் இருந்தாலுமே இந்த அளவுக்கு தத்துரூபமாக பேசக்கூடிய அளவில் ஒரு விக்கிரகத்தை ஒருவன் வடிக்கிறான்னா அவன் தெய்வ பிறவி. அந்த தெய்வ பிறவியாக விளங்கக்கூடிய சில்பா சிற்பிக்கு இந்த சபையில் உயர்ந்த அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது என்று எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், முத்தரசனை தவிர. முத்தரசனுக்கு என்ன ஓடுறது? ஏற்கனவே பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம், அதை மீறி ஒரு விரல் எடுக்கப்பட்டுமே ஒரு சிற்பத்தை இந்த அளவுக்கு தயார் செய்திருக்கிறான். இவனை இதோட விட்டாச்சு அப்படின்னா அடுத்து மேலும் மேலும் சிற்பங்களை தயார் செய்து கொண்டே போவான். அப்படின்னா என்னாகும்? இந்த சிற்பங்களை, இந்த திருவடிவங்களை முத்தரசன் தான் பிரதிஷ்டை செய்தான் என்பது பின்னாட்களில் மறைந்து, இந்த ஸ்தபதி தான் இங்க பிரதிஷ்டை பண்ணினா, இந்த ஸ்தபதி தான் இவற்றை வடித்தான்னு ஸ்தபதிக்கு முழு பெருமையும் போய் சேர்ந்துவிடும். அதை நம்ம அனுமதிக்க கூடாது அப்படின்னு தீர்மானிக்கிறான். மனுஷங்களை பாருங்க, மற்றவர்களுடைய புகழையும் மற்றவர்களுடைய பெருமையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மனிதனுக்கு வர வேண்டும். இன்னைக்கு என்ன ஆகுது? ஒரே துறையில இருக்கக்கூடிய ஒரு 4-5 பேர் உயர்ந்து நிற்கிறார்கள் அப்படின்னா அந்த 4-5 பேருக்குள்ள மனசில் என்னாகும்? என்ன, இவன் நம்மளை விட அதிகம் வேலை செய்கிறான், இவன் நம்மளை விட செய்கிறானே அப்படின்னு ஒரு போட்டி பொறாமை எண்ணங்கள் அவர்களுக்குள் வந்துவிடும். இந்த எண்ணம் வராமல் இருக்கக்கூடிய காலம்தான் உண்மையிலே பொற்காலம். அது மற்றவர்களுடைய திறமையை அங்கீகாரம் பண்ணணும். மற்றவர்கள் எந்த அளவுக்கு உண்மையாக உழைக்கிறார்களோ அந்த உழைப்பை போற்றக்கூடிய ஒரு தன்மை, ஒரு எண்ணம் நமக்கு வரணும். அது வருகின்ற வரை நம்மெல்லாம் மனுஷனே கிடையாது. அப்படின்னா அடுத்தவனை அடித்து சாப்பிட்டு அவனை விட நான் சீக்கிரம் பேர் வாங்கணும், உழைக்கிறத அவன் பேர் வாங்குறதுனா அதில் என்ன நியாயம் காணப்படுகிறது? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முத்தரசனுக்கு அதான் ஓடுது. இவர் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இவர் அடுத்து சிற்பமே பண்ணக்கூடாது, விரல் எடுத்தும் பண்றார், வேற என்ன பண்ணலான்னு யோசிக்கிற போது அவனுக்கு என்ன தெரியுமா தோன்றுகிறது? ஒரு மோசமான எண்ணம், கொடூரமான எண்ணம் தோன்றுகிறது. இந்த சிற்பத்தை பண்றதுக்கு கையை விட விரல்களை விட இவருக்கு எது அதிகம் பயன்படுகிறது அப்படின்னு முத்தரசன் யோசிக்கிற போது அவருடைய கண்கள் படுகிறது. கண்ணில்லாம ஒரு சித்திரம் வர முடியுமா? கண்ணில்லாம ஒரு சிற்பத்தை செதுக்க முடியுமா? கண்ணு தானே முக்கியம், கைவிரல்கள் அப்புறம், கண்ணு தான் முக்கியம். இந்த கண்களையே நாம் எடுத்து விட்டால் என்ன? யாருக்கு? சில்பா சிற்பிக்கு. இந்த கண்கள் இருக்கின்ற வரை தானே இவர் இதை பண்ணிட்டு இருப்பார். இந்த கண்ணையே நம்ம எடுத்துடுவோமே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு மோசமான ஒரு நயவஞ்சகமான எண்ணமானது முத்தரசனுக்கு தோன்றுகிறது. என்ன பண்றான்? வீரர்களை அழைக்கிறான். வீரர்கள் அழைச்சு அவர்கள் காதல வழக்கம் போல சொல்கிறான். சொல்லி முடிச்சுட்டு அந்த ஸ்தபதியை பார்க்கறான் முத்தரசன். ஸ்தபதி, உங்களை மண்டபத்துக்கு கூட்டிட்டு போறாங்க, உங்களுடைய சிற்பசாலைக்கு இவங்க கூட்டிட்டு போவாங்க, உங்களுக்கான கௌரவத்துக்கெல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம், உங்களை பத்திரமா உங்கள் சிற்பசாலையில் இவங்க விட்டுட்டு வந்துடுவாங்க, என்னுடைய படை வீரர்கள் உடன் வருவார்கள் அப்படிங்கிறான். சிற்பிக்கும் ஒரு நம்பிக்கை. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு ஒரு கௌரவத்துக்காக நம்ம போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அதெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்மளை பத்திரமா கொண்டு விடுவாங்க. ஒரு கார்லேயோ ஒரு வண்டியிலையோ எதை வச்சு ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு, உங்களை நான் வீட்டில் கொண்டு விட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் வருவாங்க. இது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காட்சி. அதுபோல் இந்த ஸ்தபதி என்ன நினைக்கிறார்? ஓ, தன்னை இந்த படைவீரர்கள்லாம் கொண்டு போய் கௌரவமாக மரியாதையாக அவங்க வண்டியில், குதிரை வண்டியில் கொண்டு போய் நம்மளை விட்டுட்டு வருவாங்க போல இருக்கு, நமக்கான வெகுமதி பின்னாட்களில் வரும் போல இருக்கு அப்படின்னு நினச்சி புறப்படுகிறார். அந்த வீரர்கள் வருகிறார்கள். ஒரு குதிரை வண்டியில், அரசாங்கத்தினுடைய வண்டியில் நேராக எங்கே போகிறாங்க? அந்த ஸ்தபதியினுடைய சிற்பசாலை, வெண்ணாற்றங்கரை ஓரமாகன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே கொண்டு போகிறாங்க. அங்கே இறக்கி விடுறாங்க. இந்த ஸ்தபதி என்ன பண்ணுறார்? இவங்களை பார்த்து நன்றியோடு கையெடுத்து கும்பிடுற, ரொம்ப நன்றி நீங்கள் விட்டதுக்கு அப்படிங்கிற. அந்த வீரர்கள் அங்கிருந்து அகலவில்லை. கொண்டு விட்டாச்சுன்னா திரும்பி போகணும் இல்லையா, அரண்மனைக்கு போகணும் இல்லையா? அவங்க யாரும் நகரலை, அப்படியே நிற்கிறாங்க. நீங்கள் ஏதானு சாப்பிட்றீங்களா? மோர் ஏதானு சாப்பிட்றீங்களா? உள்ளே வரீங்களா? சிற்பசாலைக்கு வரீங்களா அப்படின்னு கேட்குறார். எங்களுக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு இந்த வீரர்கள் உள்ளே நுழைகிறார்கள், சிற்பசாலைக்குள் நுழைகிறார்கள். இந்த மன்னன் என்ன காதல சொன்னானோ அவற்றை நிறைவேற்றுவதில் மும்முரமாகிறார்கள். ஒரு படை வீரருக்கு யார் முக்கியம்னா அவனுடைய ராஜா தான் முக்கியம். ஒரு மந்திரிக்கு யார் முக்கியம்னா அவனுடைய ராஜா தான் முக்கியம். ஒரு ராஜா சொல்லக்கூடிய உத்தரவை நிறைவேற்றுபவன் தான் மந்திரி.
மகாபாரதத்தில் துரியோதனன், கர்ணன் ரெண்டு கேரக்டர் பார்ப்போம். துரியோதனன் மன்னன், கர்ணன் துரியோதனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். செஞ்சோற்று கடன் தீர்க்க அப்படிங்கிற அந்த வாசகம் நம்ம எல்லாருக்குமே மனசுல அத்துப்படி. இந்த ராஜா கிட்ட இருந்தோம், அவனது சாப்பாட்டை சாப்பிட்டோங்கிற ஒரே காரணத்தினால கர்ணன் கடைசி வரை தவறுகளை செய்து கொண்டே இருப்பான். கர்ணனுக்கு அது தவறுன்னு தெரிஞ்சாலுமே என்ன காரணம்? இந்த ராஜா துரியோதனன் நம்மளை காப்பாத்தினா, அந்த துரியோதனனுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும், அதுதான் காரணம். அதனால தான் கர்ணன் கேரக்டரே, அவனுக்கு விசுவாசமாக இருக்கணும். அதே போல இந்த படை வீரர்கள் தங்களுக்கு சம்பளம் தரக்கூடிய ராஜா சொல்லிட்டானே, முத்தரசன் சொல்லிட்டானே, நமது காதில் சொன்னானே, அவனது உத்தரவுகளை இந்த இடத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அந்த சிற்பசாலையின் பல பகுதிகளுக்கும் சென்று அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை சிதைக்கிறார்கள். இவரே எத்தனையோ சிற்பங்கள்லாம் பண்ணி வச்சிருக்காரு, பல இடத்துக்கு போறதா இருக்கும், பல சிற்பங்களை தயார் பண்ணியிருக்காரு. அந்த சிற்பங்கள் அத்தனையும் சிதைக்கிறார்கள். இதை பார்க்கிறார் சிற்பி, என்னடா நம்மளை கொண்டு வந்து விடுறோன்றதுக்காக ஒரு மரியாதைக்காக வந்தாங்க, இங்க சிற்பத்தை சிதைக்கிறார்களேன்னு கதறி போய் ஒவ்வொருத்தரோட கால்களையும் பிடிப்பாராம் இந்த சில்பா சிற்பி. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.